இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் Kushtaka. Alaska ல இருக்கிற பழங்குடி மக்கள்ல ஒருவரான ஏடன் ஷா அப்படின்றவர் காலையிலேயே வேட்டையாட கிளம்பிடுறாரு. மிருகங்களை பிடிக்கிறதுக்கான பொரியெல்லாம் செட் பண்ணிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்றாரு. துரதிருஷ்டவசமா அவருக்கு எந்த மீனுமே கிடைக்கல. சரி, நம்ம வச்ச பொரியில எதனா மாட்டிருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போறாரு. தெரியாம அந்த பொரியில அவரோட காலு மாட்டிக்கிச்சு. பெயின்ல பயங்கரமா கத்துறாரு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த இடத்துல அவருக்கு ஹெல்ப் பண்ண யாருமே வரல. ரொம்பவே பிளட் லாஸ் ஆனதுனால மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஒரு 1 hour கழிச்சு அவருக்கு முழிப்பு வருது. கண்ணை திறந்து பார்த்தா ஒரு 4 பேர் அவரை கட்டில்ல தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தரை பாக்குறாரு. இவங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு அரை மயக்கத்திலேயே யோசிக்கிறாரு. இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த 4 பேர்ல ஒருத்தர்கிட்ட நீங்க யாரு, எங்க என்ன கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்றாரு, எங்களை நீங்க பார்க்க சான்ஸே இல்லை, உங்க கிராமத்துக்கு வெளிப்பகுதியில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏடன் ஷாக்கு ஒண்ணுமே புரியல. மறுபடியும் அந்த 4 பேரை ரொம்ப உத்து பார்க்கறாரு. அப்பதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் அவருக்கு தோன்றுது. அதாவது இந்த 4 பேருமே ஒரு அர்பன் லெஜெண்ட் அப்படின்றது அவருக்கு தெரிய வருது. ஐயோயோ, நம்ம ஊர்ல சொன்ன ஒரு அர்பன் லெஜெண்ட் கிட்ட தான் நம்ம பயங்கரமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு மறுபடியும் அவர் அப்படியே ஸ்லோவா கண்ணை மூடி யோசிக்கிறாரு. இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடியே பிளான் பண்ணிட்டு இருக்காராம். ஓகே, அந்த Urabanlegends யாரு அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த அர்பன் லெஜெண்ட்ஸோட பேரு தான் Kushtaka. இந்த குஷ்டாக்காவை மனித உடலமைப்பை கொண்ட ஒரு உயிரினம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது தண்ணியில தான் வாழுமா. இது யாரை டார்கெட் பண்ணும் அப்படின்னா காட்டுக்குள்ள வழி தெரியாம போனவங்க, இல்லைனா அங்க இன்ஜூரி ஆகி யாருன்னா ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்றவங்கள தான் இந்த Kushtaka தாக்குமா. இந்த Kushtaka கிட்ட மாட்டினவங்களுக்கு ரெண்டே வழிதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு, இறந்து போய் அந்த குஷ்டாக்காக்கு உணவாக மாறணுமா, அப்படி இல்லைன்னா அவங்க குழுவுல சேரணுமா. இந்த பர்சன் நம்ம குழுவில் சேர்றதுக்கு செட் ஆவாங்களா அப்படின்னு அங்க இருக்க நிறைய குஷ்டாக்கால ஒரே ஒரு Kushtaka தான் டிசைட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த குஷ்டாக்காக்கு மனிதர்களை போல உருமாறும் சக்தி இருப்பதாகவும் குறிப்பிடுறாங்க. இப்ப நம்ம ஏலன் ஷாவோட ஸ்டோரிக்கு வரலாம். அவரு கண்ணை மூடிட்டே யோசிக்கிறாரு, ஐயோயோ நம்ம இந்த Kushtaka கிட்ட மாட்டிக்கிட்டுமே, இப்ப எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. உடனே அந்த கட்டில கீழே இறக்கும் பொழுது ஜம்ப் பண்ணி ஓடி போய் ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிடுறாரு. ஆனா அந்த 4 குஷ்டாக்காவும் அவரை கண்டுபிடிச்சி தூக்கிட்டு போயிடுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஏடன் ஷாவை காணுமே அப்படின்னு மக்கள்லாம் தேடிட்டு காட்டு உள்ள வராங்க.
அப்போ அவரோட உடல் பகுதியெல்லாம் செதறி கிடக்குது. இதை பார்த்த உடனே மக்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த அர்பன் லெஜண்டான Kushtaka தான் இவரை கொன்னு இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி தனியா வேட்டையாட போற நிறைய பேரை வந்து இந்த Kushtaka தாக்குனதாகவும் சொல்றாங்க. இந்த Kushtaka கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கான். காட்டுக்கு வேட்டையாட போகும்பொழுது ஒரு நாயை கூட கூட்டிட்டு போகணுமா. ஏன்னா குஷ்டாக்காக்கு நாயினா சுத்தமா பிடிக்காதான், பிளஸ் ரொம்ப பயமா. அதனால அந்த பர்சன் கிட்ட அது வர சான்ஸே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தப்பி தவறி நாயை கூட்டிட்டு போகாம தனியா போயிட்டாங்க அப்படின்னா இந்த Kushtaka கிட்ட இருந்து தப்பிக்க சான்ஸே இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.